நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, Washington Sundar விளையாடினாரு, அவருக்கு விளையாடினாருன்னா அவர் தான் வந்து ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராகவே இருப்பாருன்னு நான் சொன்னேன். நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பால் விக்கெட் எடுத்தார். And it was a fabulous delivery, excellent timing, lot of power, ரொம்ப அழகான ஷாட், தேவையான அளவுக்கு மூவ்மெண்ட், அந்த பிச்சை கரெக்டா கணிச்சு போட்டார். ஃபர்ஸ்ட் பால்லே அவர் அடிச்ச அந்த ஒரு ஃபோர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நீங்க நல்லா கவனிங்க, அந்த போர்டு அப்படி அப்படி பறந்து வந்துச்சு. ஸோ அவ்வளோ, அதாவது அந்த பவுண்டரி போர்டு அக்சர், வாஷிங்டன், ஹர்திகை வச்சீங்கன்னா நம்ம பேட்டிங் லைன் அப் செமையா இருக்கும், செம டீப்பா இருக்கும். நேற்று அது ப்ரூவ் ஆச்சு. இது சென்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பேட்ஸ்மேன்ஸுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு track. So Tilak Varma played a wonderful knock and it was very happy to see that lower middle order did their job.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India vs England second T20 complete ஆயிருக்கு. ஸோ இந்த மேட்ச் எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst Venkat Prasad sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர், அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிகள் சார். இந்த செகண்ட் T20 நேற்றுக்கு சென்னையில வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதுலயும் இந்திய அணி வந்து வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. 165 தான் டார்கெட்டு. அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ஓவர் வரைக்கும் எடுத்துட்டு போய் வெற்றி பெற்றிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க sir?
See boss, Chennai pitch never அதாவது புட்ஸ் அஸ் டவுன் அப்படிம்பாங்க, அதாவது நெவர் மிஸ்ஸஸ் டு என்டர்டைன் அப்படிம்பாங்க. சென்னை பிச் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பனன்ட் டீமுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் எக்ஸ்ட்ராவாகவே கொடுக்கும். நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னாலும் கடைசி நிமிஷம் வரைக்கும் போய் ஃபைட் பண்ணி ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும். வந்து லக்ஷ்மன் வந்து சூப்பராக விளையாடி, இந்தியன் டீமே கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகிட்டு இருந்தப்போ லக்ஷ்மன் சூப்பராக விளையாடி, அதுக்கப்புறம் ஹர்பஜன் சிங் லாஸ்ட் மினிட்ல ஒரு 2 ரன் வச்சு ஆஸ்திரேலியா தோக்கடிச்சாங்க, நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. So wonderful pitch Chennai is. And அவங்களுடைய போலிங் நல்லா இருந்துச்சு, பட் நம்மளுடைய பேட்டிங்கோட டெப்த் டெஸ்ட் செய்யப்பட்டது. Still I'm very happy, ஏன்னா few times when the opponents are bowling very well you have to respect to them. And அந்த டயத்துலையும் நம்மளுடைய லோவர் மிடில் ஆர்டர் சூப்பராக சமாளிச்சு வந்தாங்க. Washington Sundar எவ்வளோ நல்லா விளையாடினார்னு பார்த்தீங்க. அண்ட் Tilak Varma ஷோட் இஸ். நான் சொன்னேன் Tilak Varma will be the star batsman நான் சொன்னேன். இந்த மேட்ச்ல நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச் முடிஞ்சு பேசும்போது நான் சொன்னேன். அண்ட் it came true. ஏன்னா வந்து சென்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பேட்ஸ்மேன்ஸுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு track. So Tilak Varma played a wonderful knock and it was very happy to see that lower middle order did their job.
Okay sir. நீங்க Tilak Varma பேட்டிங் அப்படின்னு சொல்லும்போது போன மேட்ச் அப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க ஃபர்ஸ்ட் பால் கொஞ்சம் ஏறி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது கிட்டத்தட்ட லைக் that catch மாதிரி தான் போச்சு அப்படின்னு சொல்லி. அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி இந்த வாட்டி எந்த அளவுக்கு அந்த நாக்கை வந்து கொண்டு போயிருக்காரு?
Boss, போன மேட்ச்லேயே அவர் அதை திருத்திக்கிட்டாரு. ஃபர்ஸ்ட் பாலே டமான் அடிக்க ட்ரை பண்ணாரு, அது கேட்ச் மாட்டிருக்கும். இல்ல நம்மளோட ரோல் இது கிடையாது, நம்ம பொறுமையா ஆடுவோம், அபிஷேக் அங்க நல்லா விளையாடுறான்னு அழகா ஒரு மெச்சூர்ட் இன்னிங்ஸ் ஆடினார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
படிக்கல் பிஜிடியில வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல படிக்கலோட இன்னிங்ஸோட அதை நான் கம்பேர் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ ரொம்ப மெச்சூர்டா விளையாடி இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்ச் அதை அழகா திருத்திக்கிட்டு என்ன பண்ணாரு, சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தன் ஒரு பக்கம் அடிக்குவோம், நம்ம பொறுமையா ஆடலாம்னு பொறுமையா ஆடிட்டார். பட் தேவையான நேரங்களில் நாக்கும் பண்ணாரு. பேட் பால்ஸை ரொம்ப அழகா பனிஷ் பண்ணாரு. எஸ்பெஷலி Archer ஓட செகண்ட் ஓவர்ல அவர், Archer ஓட தேர்ட் ஓவர்ல அவர் வந்து ஃபைன் லெக்ல ஒரு சிக்ஸ் அடிச்சார், ஆடி போயிட்டார். Excellent timing, lot of power, ரொம்ப அழகான ஷாட், தேவையான அளவுக்கு மூவ்மெண்ட், அந்த பிச்சை கரெக்டா கணிச்சு போட்டார். ஸோ லென்த்தி பால் நீ எனக்கு போட்டா நான் உனக்கு பனிஷ் பண்ணுவேன் அப்படிங்கறதுல ஸ்ட்ரைட்டா நின்னாரு அவர். வந்து நீ எனக்கு ஷார்ட் பால் போடுறியா, நான் பார்த்து ஆடுவேன், நீ எனக்கு லென்த்தி பால் அது லெக்ல தான் போட்டா நீ காலி அப்படின்றத ப்ரூவ் பண்ணாரு. Couple of short deliveries and bouncers வந்து கொஞ்சம் லக் ஃபேவரும் இருந்துச்சு உங்களுக்கு. எட்ஜ் வாங்கி சிக்ஸ் போச்சு பாத்தீங்க. பட் ஸ்டில் அவருடைய அந்த பேட் பொசிஷன்லாம் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால அவர் தப்பிச்சாரு. கொஞ்சம் it's a very small area of improvement. அடுத்த மேட்ச் அதையும் இம்ப்ரூவ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். Is coming up to be a wonderful kind of middle order batsman for India.
நிதிஷ்குமாருக்கு பதிலா வாஷிங்டன் சுந்தரையும், Rinku Singh பதிலா Dhruv Jurel ஐயும் எடுத்துட்டு வந்தாங்க. Washington Sundar வந்து ஒரு ஓவர் தான் போட்டாரு. அவர் போட்ட முதல் ஓவர்ல முதல் பால்லே விக்கெட்டும் எடுத்து கொடுத்தாரு.
மொதல் பால்ல விக்கெட்.
அதோட இல்லாம அதுக்கப்புறம் அவருக்கு கண்டினியூஸா ஓவரும் கொடுக்கல. இவரை வந்து ஒரு பேட்டரா தான் எடுத்துட்டு வந்திருக்காங்களா இந்த மேட்சுக்காக?
இல்ல, அப்படி நான் நினைக்கல. ஏன்னா அவர் வந்து சிக்ஸ்த் டவுன் இறங்குறாரு. கண்டிப்பா அவர் ஒரு ஆல்ரவுண்டரா யூஸ் பண்ணணும் தான் நினைப்பாங்க. பட் எதுக்காக அவருக்கு ஓவர் கொடுக்கலன்றது எனக்கே வந்து ஒரு மிஸ்ட்ரியா இருக்கு. ஏன்னா அபிஷேக் சர்மாக்கு நீங்க ஒரு ஓவர் கொடுக்க ட்ரை பண்றீங்க அப்படிங்கிறப்போ இவருக்கு தாராளமா கொடுக்கலாம். And is in terrific form and is in his home pitch. ஓகேங்களா? நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு Washington Sundar விளையாடினாரு, அவருக்கு விளையாடினாருன்னா அவர் தான் வந்து ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராகவே இருப்பாருன்னு நான் சொன்னேன். நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பால் விக்கெட் எடுத்தார் and it was a fabulous delivery. So அவருக்கு வந்து தெரியும் இந்த பிச்சில் எப்படி பிச் பண்ணணும், எவ்வளவு பேஸ் கொடுக்கணும், என்ன லென்த் போடணும்னு. அவருக்கு ஓவர் கொடுக்காததுக்கான ரீசன் எனக்கு சுத்தமாக புரியல. மேபி வந்து நம்மளுடைய ஆப்ஷன்ஸ் எவ்வளோ வைடண்டா இருக்குன்னு பார்க்கலாம், ட்ரை பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம டீமுக்கு இருக்கிற பேட்டிங் ஸ்ட்ரென்த்துக்கு 163ன்றது ஆஹா ஓஹோ டோட்டல்லாம் கிடையாது. பட் ஸ்டில் நீங்க வந்து ஒரு நல்ல போலர் இருக்கும்போது அவர் யூட்டிலைஸ் பண்ணி ஆப்போனன்ட் டீமை எவ்வளவு சீக்கிரம் சுருட்டணுங்கிறது தான் பார்க்கணும். Maybe the team had a different idea. அவங்களுக்கு வந்து இந்த டெப்த் தெரியணும் அப்படி இப்படி ஏதாவது அனாலிசிஸ்க்காக பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு கொஞ்சம் ஆட விடலாம்னு நினைச்சாங்களா? ஏன்னா ஆல்ரெடி அவங்க அப்பவுமே 77 for 4 தான் இருந்தாங்க பாத்துங்க. ஓகே, ஆனா நீங்க வந்து அக்சர் பட்டேலுக்கு ஃபுல் ஸ்பெல் கொடுக்குறீங்க, வருண் சக்கரவர்த்தி அவரும் சூப்பரா போட்டு 2 விக்கெட் எடுத்தாரு, வருண் சக்கரவர்த்தி ஃபுல் ஸ்பெல் கொடுக்குறீங்க, பிஷ்னாய்க்கு ஃபுல் ஸ்பெல் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது வாஷிங்டன் சுந்தருக்கு நீ தாராளமா 3 ஓவராச்சும் கொடுக்கலாம்.
ஆமா.
And is not bad bowler. First over 9 runs கொடுத்தாரு, ஒரு விக்கெட் எடுத்தாரு முத பால்லையே. இதை விட உங்களுக்கு நல்ல போலிங் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் அதையும் மீறி நேற்று 14 ஓவர் ஸ்பின்னர்ஸே போட்டாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. ஓகேவா? ஸோ அதனால மேபி எல்லாருக்கும் ஒரு ரொட்டேஷன் கொடுக்கணும் அப்படின்ற ஐடியால இருந்தாங்களா, இல்ல லேட்டர் டவுன் the innings கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு அதுக்கப்புறம் டெய்லண்டர்ஸ் ஆல்ரெடி வந்துட்டாங்க, இவங்க வீச தான் போறாங்கன்னு Hard பாண்டே Hardik பாண்டியாக்கு ரெண்டு ஓவர் கொடுத்தாங்க, அவர் விக்கெட் எடுத்தார். ஸோ அது வந்து மேபி அந்த ஓவர் Washington Sundar போட்டுக்க வேண்டிய ஓவரா இருக்கலாம். ஹர்திக் பாண்டியோட ஃபர்ஸ்ட் ஓவர் நான் சொல்ல வரேன். So I'm not very clear, sorry, Hardik பாண்டியோட second over நான் சொல்லுவேன். So I'm not very clear why Washington Sundar was not given, but அவரை பேட்டரா மட்டும் பாக்குறாங்கன்னு எனக்கு தோணலை. அப்படி இருந்திருந்தா அவர் கொஞ்சம் ஏர்லியர் இன்னிங்ஸ் இறக்கியிருப்பாங்க. நேற்று பாருங்க, ஜுரேல பாண்டியா முன்னாடி இறக்குனாங்க. So I think they were doing lot of trial and error. Middle order இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும், ஏன்னா இந்தியன் பிச்சில் இருக்கும், இந்த மேட்ச் விட்டாலும் இன்னொரு மேட்ச் நம்ம பிடிக்கலாம் அப்படின்ற பட்சத்துல கொஞ்சம் மிடில் ஆர்டர் ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் I think இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பேட்டிங்ல பண்ணாங்க. Jurel வந்து கேம் பிஃபோர் ஹர்திக் பாண்டியா, ஓகேங்களா? If Washington Sundar should have been picked, அவர் இன்னும் ஏர்லியா வந்திருப்பார். அண்ட் அது புதுசு இல்லை. Washington Sundar வந்து செகண்ட் டவுன் இறங்கினார்னு நினைக்கிறேன் ஸ்ரீலங்காக்கு எதிராக ஒரு மேட்ச். அண்ட் இந்த மேட்ச் அவர் புட் டவுனும் பண்ணல. பேட்டிங்ல எவ்வளவு அழகா அவர் போலிங் கொடுக்கல, பட் பேட்டிங்ல எவ்வளவு அழகா ப்ரூவ் பண்ணார் பாருங்க. Especially shot selection was awesome. ஒரு டிராப் கேட்ச் இருந்தது, ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க கூட சூப்பரா ஷாட்ஸ் சூஸ் பண்ணாரு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததா அவரோட பேட்டிங்.
என்னன்னா இப்போ எகைன் டாப் ஆர்டர் பார்த்தீங்கன்னா, Abhishek Sharma, Sanju Samson, சூரியகுமார் எல்லாருமே பேக் டு பேக் அந்த ஃபெயிலியர் அப்படின்னு வரும்போது அதை எப்படி பார்ப்பாங்க சார்?
இல்ல பாஸ், Abhishek Sharma நம்ம ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. போன மேட்ச் தான் 50 அடிச்சாரு.
போன மேட்ச் அடிச்சாரு.
And Sanju Samson also started with good knock last match. It is okay. Like Sanju சாம்சனோட ரோலே அதுதான், அடிச்சா வச்சா குடுமி சரைச்சா மொட்டை அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி அடிச்சா நான் வந்து செஞ்சுரி, இல்லைன்னா நான் டக்கு அப்படின்ற மாதிரி தான் ஆடிட்டு இருக்காரு. ரொம்ப ரொம்ப அதுக்குன்னு ஓவர் ஹேஸ்டில் விளையாடுற மாதிரி தெரியுது, அவ்வளோ தேவையில்லை. And when you are having a proper target and Chennai மாதிரி கொஞ்சம் ஒரு பார்ஷியல் ட்ரையான track where it supports bouncer to an extent, ரொம்ப இல்லை, பட் இப்போ இருக்கிற பிச்சு பவுன்சர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது. நல்ல பேஸ், ஒரு ப்ராப்பரான ஒரு short of the length delivery போட்டீங்கன்னா ஆடுறது கஷ்டம். அப்படி இருக்கும்பொழுது ஆப்வியஸ்லி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஷார்ட் டெலிவரி இல்லை, நான் சொல்றது ஜஸ்ட் ஷார்ட் ஆஃப் லென்த், அந்த மாதிரி டெலிவரி நீங்க போட்டீங்கன்னா ஆடுறது கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு பிச்ல நீங்க எடுத்தடுப்புலேயே ரெண்டாவது வரை டமால் டிமில் அடிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா அப்பதான் Abhishek Sharma அவுட் ஆயிட்டார். வுட் போல் சூப்பர், நான் சொன்னேன் வுட் அப்படின்னு, I mean will be the best bowler அப்படின்னு சொன்னேன். அந்த இன்னொரு கேட்சை பிடிச்சிருந்தா ரொம்ப குரூஷியலா இருக்கும். But still though is not the leading wicket taker, his balls were awesome. அப்படி இருக்கும்போது நீங்க கொஞ்சம் ஒரு விக்கெட் இப்பதான் விழுந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஒரு ஸ்ட்ரைக் ரொட்டேட் ஒரு ஓவராவது கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு கிடையாது. பட் ஒரு லென்த்தி பேட்டிங் லைனப் இருக்கு அப்படிங்கிறப்போ I wanted to play for my strength விளையாடி இருக்காரு. It's just one point of failure I see. Suryakumar Yadav started very well. அவருடைய கப்பிள் ஆஃப் ஷாட்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் ஃபர்ஸ்ட் பால்லே அவர் அடிச்ச அந்த ஒரு ஃபோர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நீங்க நல்லா கவனிங்க, அந்த போர்டு அப்படி அப்படி பறந்து வந்துச்சு. ஸோ அவ்வளோ, அதாவது அந்த பவுண்டரி போர்டு அவ்வளவு நல்ல கட்டு, ஒரு பலால் அடிச்சார் அந்த ஷாட், இன்னொரு shot. So it was very nice to watch him. It is unfortunately got out. That ball was awesome. நீங்க வந்து போலர் கிரெடிட் கொடுக்கணும். அவர் இன்ஃபேக்ட் அந்த பாலை கண்ண மூடி சுத்தில அவுட் ஆகல, டிஃபெண்ட் பண்ண ட்ரை பண்ணாரு, ஸ்டம்ப்ல போய் அடிச்சிச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு போலிங்லாம் நீங்க எதுவுமே பண்ண முடியாது. ஆல்சோ லக் ஃபேவர்ஸ்னு சொல்லலாம், but luck favours the brave. The ball was excellent delivery. அது if I'm right, அது கூட பேக் ஆஃப் லென்த் டெலிவரி தான், ரொம்ப நல்லா இருந்துச்சு. And that's why lost wicket. So இது வந்து ஒரு பெரிய கன்சர்னா நான் பார்க்கல. And they wanted to try out Jurel badly, அதனால தான். அண்ட் டு ரிப்பீட், லைக் உங்களுக்கு வந்து நிதிஷ்குமாரும் சரி Rinku Singh சரி டிராப் பண்ணதுக்கு காரணம் இன்ஜுரி.
அதுக்கு பதிலாக ரெண்டு பிளேயர்ஸ் உள்ள வந்திருக்காங்க. அதுல தூபே வந்திருக்காங்க. எனக்கு சுத்தமா புரியல அது ஒரு விஷயம். பட் இவர் வந்து என்ன சொல்றது, நிதிஷ்குமார் டிராப் பண்ணது காரணம் வந்து அவருடைய லெக்ல ஏதோ ஒரு இன்ஜுரி, அதனாலதான் அவர் விளையாடல. பட் அந்த பொசிஷனுக்கு நமக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கான்றது தான் Jurel ட்ரை பண்ணாங்க. But Jurel didn't play well, it was a bad shot. So இந்த ஒரு சொதப்பலை தவிர Washington Sundar ஃபிஃப்த் டவுன் இறங்குறாரு. அவ்வளோ சூப்பரா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 24-26 ரன்ஸ் அடிக்கிறாரு. அண்ட் பிஷ்னாய் லாஸ்ட் ஓவருக்கு முன்னாடி ஒரு அழகா ஆடின அந்த ஒரு நல்ல shot, it was really good to watch. ரொம்ப பெரிய கன்சர்னா எனக்கு இது தெரியல.
இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பேஸ்பால் அப்படிங்கிறத தான் அவங்க தாரக மந்திரமாவே எடுத்து வச்சிருக்காங்க.
சரி,
போன T20 பார்த்தீங்கன்னா 133, இந்த T20 பார்த்தீங்கன்னா 165. கொஞ்சம் லோ ஸ்கோரிங்ல தான் அவங்க மேட்சை வந்து ஃபினிஷ் பண்றாங்களோ சார்?
எஸ் பாஸ், அவங்க வந்து அவங்களோட அப்ரோச்சை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். சி, the basic of cricket எப்படி இருக்கும், இப்போதான் அது மாறி போச்சு. என்ன அப்படின்னா, ஒரு விக்கெட் வந்துச்சா கொஞ்ச நேரத்துக்கு அந்த அந்த இப்ப புதுசா வந்த ரெண்டு பேட்ஸ்மேனும் ஸ்டேபிள் ஆற வரைக்கும். ஏன்னா ஒரு விக்கெட் கண்டினியூஸா வந்துச்சுன்னா டீமுக்குள்ள ஒரு பேனிக் கிரியேட் பண்ணும். நீங்க நல்லா பாருங்க, Zimbabwe was able to defeat Australia in Australia. அது எப்படி உங்களுக்கு சடனா டப்பு டப்புன்னு விக்கெட் வந்துட்டு ஒரு அண்டர் எஸ்டிமேஷனால ஒரு ரெண்டு ஷாட் ஆட ட்ரை பண்ணி ஒரு சூப்பரான டெலிவரி போட்டாங்க, ஜெயிச்சாங்க. So anything can happen in cricket அப்படின்னு சொல்லாது. அப்புறம் இன்னொன்று இந்த பக்கம் அப்படியே இந்த பக்கம் வாங்க, அதே Australia when they played against Afghanistan in 50 over cricket, I'm not saying 20, but again 50 over cricket, 6 wicket வந்துடுச்சு 94க்கு. What did Pat Cummins do? பொறுமையா இரு, மேக்ஸ்வெல் ஸ்ட்ரைக் கொடுப்போம். ஒரு பயத்தை கிரியேட் பண்ண மேக்ஸ்வெல் வந்தாரு, திடீர்னு ஒரு 18 ரன் அடிச்சாரு. நானும் இந்த பக்கம் அடிக்கிறேன், அடுத்த ஓவர்ல பேட் கமின்ஸ் அவுட் இருந்தா கதை முடிஞ்சிருக்கும். பட் என்ன பண்ணாரு, ஒரு ஃபியர் பார்த்துட்டாரு. சரி ஓகே, நம்மளோட வேலை ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிட்டே இருக்கணும், இந்த பக்கம் நம்ம அவுட் ஆகவே கூடாது. ஸோ ஒரு விக்கெட் ஃபால் ஆகும்போது அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஓவருக்கோ இல்லை ஒரு ஓவருக்கோ நீங்க கொஞ்சம் ஸ்டேபிளா ஆடுறதுன்றது will actually bring back good cricket. That's what Tilak Varma did for India இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச். பட் அது இல்லாம நான் இஷ்டத்துக்கு அடிப்பேன் அப்படின்னா சில நேரங்கள்ல இப்ப பாருங்க, அது ஒரு அட்வான்டேஜாவும் ஒரு பக்கம் தெரியலாம். They were very bad in around 90 ரன்ஸ்ல என்ன 5 விக்கெட் வந்துச்சு, 74ல 4 விக்கெட் வந்திருந்தது. ஃபிஃப்த் எப்போ விழுந்தது ரீவிசிட். பட் அப்ப கூட அவங்களுடைய என்ன சொல்றது, சில போலர் சூப்பரா விளையாடாங்க. Archer ரெண்டு மூணு நல்லா ஷாட் அடிச்சாரு. And there was one person who scored 30 runs. So அது வந்து டவுன் the ஆர்டர்ல தான் அடிச்சாரு. ஸோ அப்படி இப்படி தட்டி தட்டு மாதிரி ஒரு 160 அவங்களால கொண்டு வர முடிஞ்சுது. ஸோ அபிலிட்டி இருக்கு. பட் யாராவது ஒருத்தர் இப்போ for example World Cup T20 last year விளையாடும் போது Kohli was playing an anchor innings. ஓகேங்களா? இப்போ கோலி ஃபேன்ஸ்லாம் நோட் பண்ணுங்க, நான் அவருடைய சூப்பரான விஷயங்களையும் சொல்றேன், சரியா இல்லைனாலும் சொல்லுவேன், அதான் விமர்சனம்.
ஃபிஃப்த் விக்கெட் வந்து
But Kohli was playing an anchor innings in almost all the match in the World Cup. In fact first மேட்ச்ல அவர் அவ்வளோ நல்லா ஆடியுமே இந்த பக்கம் ரெண்டு விக்கெட் வந்துச்சுன்னு மனுஷன் ஆடுற ஸ்டைலே மாத்தாரு. ஸோ இது வந்து இதை நான் பலமுறை பாராட்டியிருக்கேன். ஆனா அவர் பிசிடியில் அவுட் ஆனது தப்பு தான், அது வேற விஷயம். பட் ஸ்டில் அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் யாராவது ஆடுனா தான் I think England will actually survive from this difficult phase.
ஏன்னா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Salt, Duckett, Harry Brook, Buttler, Livingstone, Jamie Overton strong batting line up இருக்காங்க. எல்லாருமே பெரிய ஹார்ட் ஹிட்டர்ஸும் கூட. அவங்க அந்த மாதிரி ஒரு பேட்டிங் லைனப்பை வச்சுக்கிட்டு ஒரு 165, 130 அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஃபார் ஸ்கோர் தானே.
நான் ரொம்ப ஒஸ்ட்னு சொல்ல மாட்டேன். ஐ மீன், அவங்க ஸ்பின்னர்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஹேண்டில் பண்ணணும். நீங்க சொல்ற அந்த லிஸ்ட்ல ஸ்பின்னர் சூப்பரா ஆடக்கூடிய யாரு? Buttler தவிர வேற யாரும் சொல்லுவீங்க? மீதி எல்லாமே ஸ்பின்னர்ஸ்க்கு டக்குன்னு அவுட் ஆகிறதுக்கு உள்ள ஆள் தான். லிவிங்ஸ்டன்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்டார்ட் கிடைச்சது நேற்று. அகைன் அவர் வந்து ஸ்பின்னர்ஸோட ஓவர்ல அவர் யாருக்கு அவுட் ஆனான்றதை I couldn't recollect, but still our spinners ஆடும்போது was not very convincing. ஓகேங்களா? Washington Sundar ஓவர்ல சில அடிகள் விழுந்துச்சு. பட் சாரி, ஓகே, வருண் சக்கரவர்த்தியோட ஓவர்ல சில அடிகள் விழுந்துச்சு. Not just Livingstone, but மற்ற இங்கிலாந்து பேட்ஸ்மேன்ஸும் அடிச்சாங்க. பட் ஹேவிங்
லிவிங்ஸ்டன் அக்ஷர் பட்டேல் ஓவர்ல அவுட் ஆனார்.
அக்சர் பட்டேல் ஓவர்ல சிக்ஸ் அடிக்கும் போதெல்லாம் அவர் ஒரு விக்கெட் எடுத்தார் டப்புக்குன்னு அந்த ஓவர்லயே. So he was very good. So அடிக்கிறாங்க ஸ்பின்னர்ஸை. பட் அக்சர் பட்டேலோட அடி வாங்கின பால்லாம் என்ன தப்புன்னு பாத்தீங்கன்னா லென்த்தி போட்டார். When you are spinner, நீங்க லென்த்தி பால்ஸ் ட்ரை பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நீங்க வந்து பேட்ஸ்மேனை ஏறி வர வைக்கணும். பேட்ஸ்மேனுக்கு நீங்க அதுக்கு டைமிங் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா பாத்தீங்க, Abishek Sharma அழகா அதுதான் பண்ணாரு போன மேட்ச். ஏறி வந்து அந்த பிச்சிலே அடிச்சாரு. பட் நீங்க வந்து பேட்ஸ்மேனை இன்னுமே கூட கொஞ்சம் ஃப்ரண்ட்ல பிச் பண்ணி நல்ல பாலை ஸ்பின் பண்ண விட்டாலோ இல்ல அதுக்கு ஒரு நல்ல ஒரு டிவியேஷன் கொடுத்தாலோ obviously batsman get out, and England batsmen especially. அதனால அந்த மாதிரி சில பால்ஸ் வந்து he was trying even better. அதனாலதான் அக்சர் பட்டேல் அடி வாங்கினார். ஆனா வருண் சக்கரவர்த்தி போல்டு பண்ண ரெண்டு பாலுமே குட் லென்த் டெலிவரி, நீங்க அதுவும் விட்டுற முடியாது. பட் நீங்க பாருங்க, சோ குட் லென்த் டெலிவரி போடும் போதே அவங்க சரியா விளையாட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ஷார்ட் டெலிவரிஸ்ல இன்னுமே நல்லா அவுட் ஆவாங்க. So England, though they have got bigger names who could make 100 scores and all, ஸ்பின்னர்ஸுக்கு எதிராக அவங்க சரியா விளையாடுறாங்களா அப்படின்னா it is a question. Buttler சூப்பரா விளையாடுறாரு. அவர் தான் கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியால டிராவிஸ் ஹெட் வந்து ஒரு தலைவலியா இருக்க மாதிரி இவங்க டீம்ல Buttler இருக்காரு. எல்லா பாலையுமே அடிக்கிறார். சூப்பர்வான பேட்டிங் நேற்று பண்ணார் அவர். பட் அவருக்கு இந்த பக்கம் ஒருத்தர் ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடி இருந்தாரு அப்படின்னா the match would have gone to 180 easily. And இந்த பிச்ல 180ங்கிறது கொஞ்சம் இந்தியா இருந்த கண்டிஷனுக்கு ஒரு சேலஞ்சிங் ஸ்கோர்.
அதோட இல்லாம அவங்க பவுலிங் லைனப் எடுத்துக்கிட்டோம்னா, அந்த கார்ஸ் புதுசா இந்த ஸ்குவாட்ல தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
அவரோட பேட்டிங்குமே நல்லா இருக்கு.
பேட்டிங்லயும் கான்ட்ரிபியூட் பண்ணாரு. அண்ட் then பவுலிங்லயும் ஒரு 3 விக்கெட் எடுத்து கொடுத்திருந்தாரு. மார்க் வுட்டும் சரி, Adil Rashid உம் சரி, பவுலிங் லைனப் எந்த அளவுக்கு குரூஷியலா இருந்தது?
போலிங் லைனம் நல்லா இருக்கு, but not as, I mean, but the batting of India was very good to deplete. அதாவது டூ குட் டு டிப்ளீட் அப்படிம்பாங்க. அதாவது அவங்களால டிப்ளீட் பண்ண முடியல. ஏன்னா நேற்று நல்லா தான் போலிங் போட்டாங்க. மெயின் விக்கெட்ஸ் நிறைய எடுத்தாங்க. சாம்சன் தூக்குனாங்க, அபிஷேக் ஒரு நல்ல ஐடியாவோட அபிஷேக் தூக்குனாங்க. சாம்சங்லாம் போட்டு கொடுத்த பால் ஆக்சுவலா. ஓகேங்களா? அதே மாதிரி இவரோட விக்கெட் தான் ரொம்ப அன்வான்டா இருந்தது. அக்சர் பட்டேலோட விக்கெட் ரொம்ப அன்வான்டா இருந்தது. அக்சர் பட்டேலோட விக்கெட் வந்து போட்டு கொடுத்து எடுத்தாங்க. எப்படி போட்டு கொடுத்து எடுத்தாங்கன்னா, தம்பி நான் உனக்கு லிவிங்ஸ்டன் நினைக்கிறேன், லிவிங்ஸ்டனா I have to check again, Adila Livingstone, நான் உனக்கு நல்ல லிவிங்ஸ்டன் தான் நினைக்கிறேன். I have to put the ball towards your leg. அதுவும் எப்படி பிச் பண்ணுவோம்னா நடுவுல பிச் பண்ணி, அது ஆக்சுவலா ஸ்பின் பாலே கிடையாது, அது வந்து ஹேண்ட் மூவ்மெண்ட்னால அப்படியே, அதாவது ஒரு லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேனோட ஆஃப் சைட்ல இருந்து லெக் ஸ்டம்ப் கொண்டு போனார். விட்டுருந்தா ஒழி கூட இருக்கும் அந்த பால். ஆனா நல்லா ஸ்லோவா போட்டாரு, நிறைய ஏறி வர வச்சாரு. இவர் ஏறி வந்து பால் நல்லா லெஃப்ட்ல போயிடுச்சுன்னு என்ன பண்றதுன்னு தெரியாம அதுல வந்து பேஸும் கட் பண்ணிட்டாரு, அடிச்சாரு, அழகா கேட்ச் மிடான்ல. So the point is
இருக்கிறதுலே ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப lowest delivery 81 kilometre per speed அந்த பால்.
எக்ஸாக்ட்லி பாருங்க. So it's very good analysis that you give. So நான் அது பாருங்க, நான் ஆக்சுவலாக அந்த ரெக்கார்ட் படிக்கல, but still I was able to understand with the delivery. ஏன்னா இதுதான், இப்படிதான் நீங்க ஸ்பின்னர்ஸ் போடணும். Washington Sundar கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பா 160 கூட வந்திருக்காது. ஏன்னா இந்த மாதிரி தான் அவர் போலிங் போடுவார். எந்த இடத்துல பேச கட் பண்ணணும்னு அவருக்கு தெரியும், பால் அவர் சொல்றதை கேட்கும். ஆனா அதையும் மீறி வருண் சக்கரவர்த்தி லென்டி டெலிவரி கூட ரெண்டு விக்கெட் தராரு. அது வந்து எனக்கு உண்மையிலே செம்ம அழகா இருந்துச்சு பார்க்க. பட் நீங்க Washington Sundar கொடுத்திருந்தா இன்னும் குறைஞ்சிருக்கும். பட் அவங்க செட் that அவங்க போலிங் நல்லா இருந்தாலும் ரொம்ப அழகா எக்ஸிக்யூட் பண்ணாங்க. நான் சொன்ன மாதிரி அக்சருக்கு, ஹர்திக், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிளான் வச்சு சூப்பரா எடுத்தாங்க. But Indian batting lineup is very strong. And especially நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன், நம்ம வந்து T20 50 over cricket பேசும்போது இதே வார்த்தை சொன்னேன். ஹர்திக்கு, ஜடேஜா, Washington Sundar, அக்சர் பட்டேல் இவங்க நாலு பேர் இருக்கிறது வந்து இதுல மெயினா நீங்க ஜடேஜா வந்து ஒன் ஆஃப் the option பவுலர்ஸா வச்சுட்டு மீதி மூணு பேர் அக்சர், வாஷிங்டன், ஹர்திக்கு வச்சீங்கன்னா நம்ம பேட்டிங் லைன் அப் செமையா இருக்கும், செம டீப்பா இருக்கும். நேற்று அது ப்ரூவ் ஆச்சு. ஸோ அவங்கள எவ்வளவு விக்கெட் தான் எடுப்பாங்க. திடீர்னு வந்து பிஷ்னாய் லாஸ்ட் ஓவர்ல ஒரு ஃபோர் அடிக்கிறார். So it was very very interesting to watch. So I wouldn't blame England for the effort that they made yesterday. Chennai pitch கண்டிஷன்ஸை புரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு நல்லா போட முடியுமோ அவங்களும் போட்டாங்க. Our middle order and the lower middle order did very well.
Okay sir. இந்தியாவோட 2வது சொல்லுங்க.
I will rephrase that sentence, sorry. Our டாப் ஆர்டர்ல Tilak Varma வும் லோவர் மிடில் ஆர்டர் வாஷிங்டன் சுந்தரும் did a very good job. So அதனால வெரி குட்.
Okay sir. India வந்து செகண்ட் T20 வந்து வின் பண்ணியிருக்காங்க. தேர்ட் T20 இருக்கு. எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த தேர்ட் T20 win பண்ணிட்டா அந்த சீரீஸ் வந்து இந்தியா கைக்கு வந்துடும். என்ன நடக்க போகுதுங்கன்னு தெரியாது. இல்ல டீம்ல நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா எதிர்பார்க்கலாம் தேர்ட் T20க்கு. அதை பத்தி நம்ம இன்னும் டீட்டெயிலா அடுத்தடுத்த கட்டங்கள்ல பேசலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.